வணக்கம் அண்ட் welcome to Samaithu Saapidalam YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டிருக்க ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர் டேஸ்டியான இனிப்பு ராகி அப்பம் செய்ய போகிறோம். அதுவும் எண்ணெய் அதிகமாக குடிக்காமல் இந்த மாதிரி வந்து நல்லா பஞ்சு மாதிரி மெத்து மெத்துன்னு இருக்கிற மாதிரி வந்து நம்ம சூப்பராக வந்து ragi appam செய்ய போகிறோம். எப்படி செய்யுது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய்ட்டு பார்க்கலாம். எந்த கப்பில் கேழ்வரகு மாவு எடுக்கிறோமோ அதே கப்பில் மற்ற எல்லா பொருளையுமே நம்ம அளந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கால் கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கலாம். இந்த ரவை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை அப்படியே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சிடலாம். இந்த ரவை ஊறுற டைமில் நம்ம வெல்லம் வந்து நல்லா கல் மண் தூசி எதுவும் இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். இப்போது ஒரு ஒரு பாத்திரத்தில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். அதிலே முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ லைட்டாக வந்து இந்த வெல்லத்தை நம்ம சூடு காட்டி எடுத்துக்கலாம். இந்த வெல்லம் கரைஞ்ச பிறகு இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்க போகிறோம். இது பாகு பதம்லாம் எதுவும் தேவையில்லை. இந்த வெல்லம் கரைஞ்ச உடனே நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து இப்போ ரவை இந்த இந்த பக்குவத்தில் நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். கையில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா நல்லா ஊறி இருக்கும். இந்த ஸ்டேஜில் இதில் ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அல்லது கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். அடுத்து ரெண்டு ஏலக்காயை பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்த பிறகு நல்லா கலந்துக்கலாம். இனிப்பு டேஸ்ட்டுக்கு நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெள்ளை சர்க்கரை, நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் எது வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த வெல்லம் சேர்க்குறப்போ இந்த மாதிரி வந்து தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மாவில் சேர்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி கலக்கும்போது நமக்கு வந்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து வரும். இப்போ இந்த ராகி மாவு ஒரு கப்பும் கால் கப்பு ரவையும் எடுத்துக்கிறோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த இந்த மாவை நம்ம அப்படியே வந்து எண்ணெயில் ஊற்றி நம்ம அப்பா மாதிரி சுட்டு எடுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் லைட்டாக குடிக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரியே நீங்கள் இந்த மாவுலேயும் நீங்கள் செய்கிறதுனாலும் செஞ்சுக்கலாம். எண்ணெய் குடிக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு கால் கப் அளவுக்கு இதில் வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கோதுமை மாவு சே சேர்க்கும்போது நமக்கு வந்து எண்ணெய் அதிகமாக குடிக்காது. ஸோ நான் இதில் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துட்டு மறுபடியும் கலந்துக்கிறேன். இதில் வந்து நீங்கள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு நீங்கள் சோடா மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நான் இதெல்லாம் சேர்க்கலை. ஸோ இந்த மாவு மட்டும் நான் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு இதை நம்ம அப்படியே வந்து அப்பம் மாதிரி சுட்டு எடுக்க போகிறோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இப்போ நம்ம கலந்து வச்சுக்கிற மாவில் அப்போ உங்களுக்கு எந்த சைஸில் வேணும் அப்படின்றத பொறுத்து நீங்கள் கரண்டி எடுத்துக்கோங்க. பெரிய சைஸ் வேணும்னா பெரிய சைஸ் குழி கரண்டி எடுத்துக்கோங்க. சின்ன சைஸ் வேணும்னா சின்ன சைஸ் குழி கரண்டி எடுத்துக்கோங்க.
ஒரு கரண்டி மாவு எடுத்து சென்டரில் ஊற்றிட்டு ரெண்டு சைடும் வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னாக்கா நமக்கு செம டேஸ்ட்டான appam ரெடி ஆகிடும். அதே மாதிரி நம்ம ஒரு கரண்டி மாவு எடுத்து நம்ம ஊற்றும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி ஊற்றும் போது அது மேலே எழும்பி வரும். மேலே எழும்பி வந்ததுக்கப்புறம் சத்தெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டு அந்த சைடுமே வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வைக்கும்போது நமக்கு கரெக்டாக கலர் மாறாமல் வெந்து வரும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னாக்கா டக்குன்னு கரிஞ்சிரும். நிறைய எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு மூணாக கூட நீங்கள் ஊற்றி எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமான எண்ணெயில் ஒன்று ஒன்றா தான் ஊற்றி எடுத்தேன். அதே மாதிரி இனிப்பு டேஸ்ட்டு உங்களுக்கு அதிகம் வேணும்னாலும் நீங்கள் ஒரு கப்பு வெல்லம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி வந்து நான் சேர்த்துருக்கிற மாதிரி அளவுகளோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். எண்ணெய்லாம் அதிகம் குடிக்காமல் அந்த மாதிரி நல்லா புசு புசுன்னு பன்னு மாதிரி உங்களுக்கு வரும். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். செஞ்சு கொடுத்து பாருங்கள். கோதுமை மாவு அதே மாதிரி வந்து ராகி மாவுலாம் சேர்த்து செய்கிறதுனால ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியாகவும் இருக்கும். நடுவுலலாம் பார்த்திங்கன்னா எண்ணெய் அதிகமாக இல்லை பாருங்கள். எண்ணெய் குடிக்காமல் நல்லா பன்னு மாதிரி புசு புசுன்னு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி appam நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். திரும்ப திரும்ப செய்வீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தா இந்த சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துனாக்கா மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மறக்காமல் நம்ம சேனலில் போட்டுருக்கிற மற்ற ரெசிபி வீடியோவும் பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்துனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வரும். Thanks for வாட்சிங். Thank you.